குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரம் குரு ஷாட்சா பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக எல்லாம் வல்ல ஸ்ரீ மகா பிரிவா பொற்பாதம் பணிந்து கொண்டு அன்பு நேயர்களுக்காக ஆணி மாத ராசி பலன்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம் அன்பு விருச்சிக ராசி நேயர்களே விருச்சிக ராசி என்பர்களுக்கு இப்போ இந்த ஆணி மாதம் புரோதி வருடத்தில் ஆணி மாதம் எவ்வாறாக இருக்கும் இப்போ இந்த விருட்சகராசி என்பக்கு சந்திரன் நீசமாக ஏற்கனவே மனக்குழப்பம் சஞ்சரம் போராட்டம் இப்போ சந்திர ராக சேர்க்கை வேறு நடக்குது அப்போ ராக சேர்க்க நிறைய கற்பனைகளை தரக்கூடியதாக இருக்கும் இந்த கற்பனைகள் என்ன ஆகுனா எதுவுமே நடத்த முடியல எனக்கு ஒரு விரக்தி வேதனை வழி இருக்குது பயம் இருக்குது பதட்டம் இருக்குது படபடப்பு இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தன்மை இருக்கும் லக்னத்திற்கு பத்தாம் விதியாக வரக்கூடியவர் அதாவது சந்திரனுக்கு பத்தாம் விதியாக வரக்கூடிய சூரிய பகவான் லக்னத்து கெட்டில் போய் மறைகிறார் அப்போது லக்னத்துக்கு கெட்டில் மறும்போது தொழில் சாணம் மறைந்துவிடும் அப்போ தொழில்காரகன் மறைங்கிறார் எட்டாம் ததிபதி ஆட்சி வருகிறார் எட்டாம் இடத்த சூரிய பகவான் சேர்ந்திருக்கிறார் எட்டாம் இடம் ஆட்சி வரும்போது இந்த இடத்துல தொழில் வலிமை இருக்காது தொழில் மேல் கவனம் செலுத்த வேண்டும் தொழில் மேலே கவனம் செலுத்தினாலும் அந்த இடத்தில் மனக்குழப்பம் சந்தனம் போராட்டம் விரக்தி வேதனை வழி இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அனுபவிக்கக்கூடிய ஒரு தன்மையை இருக்கக்கூடியதாக இருக்குது ஏடா விருச்சகராசிக்கு மேலே இவ்வளோ கோபமா அப்படின்ற மாதிரி இருக்கும் நேயரில் இந்த ராசி மேலே கோபம் இல்லை அங்கே சந்திரன் நீசமாக இருக்கிறார் சந்திர சேர்க்கை நடக்கிறது மனக்குழப்பங்கள் சஞ்சலம் போராட்டம் இருக்கும் ராசி அன்பர்களுக்கு அவரவர்களுடைய தாயாரை கவனமாக பார்த்து கொள்ளக்கூடிய காலகட்டம் சற்று கவனமாக இருக்கணும் தாயாருக்கு சின்ன சின்ன உபாதைகள் இருந்தாலும் டாக்டர்கிட்ட கூட்டு போய் கூட்டுவாங்க அது சரியாகும் அது மட்டும் சரியாகாது அவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால் சற்று பரிகாரங்களை மேற்கொள்ள வேண்டும் தாயார்களை அதாவது தாயார்களை முடக்கி போடாமல் அவர்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஃப்ரீயாக அவங்கள கூட்டு போய் வெளியே கூட்டி போய் கூப்பிட்டு வர்றது அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய மாறுதலை தரக்கூடியதாக அலட்சியப்படுத்தக்கூடாது தாயாரை அலட்சியப்படுத்தக்கூடாது ஏன் இங்கே இதை சொல்கிறேன் அப்படின்னா சந்திரன் ஒன்பதாம் அதிபதி இந்த சந்திரன் ஒன்பதாம் அதிபதி தான் தாய் சானந்த் சா தாய் கிரகம் என்று சொல்லக்கூடியவர் எங்கே போகிறன்னா நீசமாக இருக்கிறார் சந்திரன் சந்திரராக சேர்க்க வந்தம்மா அவங்கள சாப்பிட்டீங்களா அம்மா சாப்பிட்டியான்னு கேட்குறதுல எந்த குறையும் வந்துவிடப் போவதில்லை அப்போ அந்த சந்திரராகு சேர்க்க உங்களுக்கு கற்பனையும் உங்களுக்கு ஒரு மனக்குழப்பம் சஞ்சலம் மட்டுமில்லாமல் இல்லாமல் தாயாருக்கும் அது ஒரு சில பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டமாக இருக்கும் அப்போது இதை வந்து நம்ம சரி பண்ணணும் இதை நம்ம சரி பண்ணுறதுக்கு என்ன பண்ணால் சரியாகும் அப்படின்னா துர்கை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள் துர்கை அம்மனை போய் சுவாமியை கும்பிட்டு வாங்க இந்த துர்கை வழிபாட்டை மேற்கொள்ளும் பொழுது உங்களுக்கு எளிமையாக தாய் அதாவது தாய்க்கு வரக்கூடிய பிரச்சனையும் உங்களுக்கு இருக்கக்கூடிய மனக்குழப்பும் சஞ்சலமும் இல்லாமல் நீங்கள் பார்த்து கொள்ளலாம் இது அவரவர்களுடைய கர்மாவுக்கு ஏற்றவாறே இது அமையும் என்னடா திடீர்னு துர்கை வழிபாடு மற்ற எந்த இடத்துல துர்கை வழிபாடு அவரவர்களுடைய போது துர்கை எப்பொழுதுமே அப்படின்னா ரொம்ப எப்படி இருப்பாங்கன்னா ஹைலி பவர் பயங்கரமான பவர் அவங்களுக்கு அந்த துர்கையம்மனை போய் நம்ம கும்பிடுனா நாம் முதல்ல சுத்தமாக இருக்கணும் நம்ம மனசு சுத்தமாக இருக்கணும் நம்ம மனசு சுத்தமாக இருக்கும் பொழுது அவர்களை போய் கும்பிட்டா தான் நமக்கு கேட்ட தேவை கிடைக்கக்கூடியதாக இருக்கும் இல்லை அப்படின்னா நாம் கும்பிடும்போதே நம்மளை திருப்பி அடிக்கக்கூடிய அதிகாரத்தையும் சேர்ந்து கொடுப்பார் அப்போ இந்த விஷயத்தை நம்ம வந்து ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும் நிறைய பேர் வந்து துர்கையம்மன் கோயிலில் போய் பார்த்தீங்கன்னா விளக்கு போடுவாங்க எதில் போடுவாங்க எலுமிச்சம்பழத்து விளக்கில் போடுவாங்க எலுமிச்சம்பழம் விளக்கு என்பது கனி விளக்கு நல்ல விஷயம் தவறு சொல்லவில்லை ஆனால் எலுமிச்சம்பழத்தில் விளக்கு போகிறீங்கன்னா நீங்கள் எவ்வாறாக இருக்கணும் சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் நம்ம எலுமிச்சம்பழத்து விளக்கில் போட்டோம்னா மிக மிக கடுமையான பாதிப்பை நமக்கு திருப்பி அனுபவிக்கக்கூடிய ஒரு தன்மை வரும் கல்யாணம் ஆகணும் அதற்கு கல்யாணம் ஆகவருக்கு கல்யாணம் ஆகலை எனக்கு எலுமிச்சம்பழ விளக்கில் போட்டிங்கன்னா இதுக்கும் கல்யாணத்துக்கு சம்மந்தமே இல்லை ஒரு உயிர் போகிற பிரச்சனை இருக்குது ஒரு விபத்தில் அடிபட்டுட்டாங்க ஒரு கஷ்டமாக அதாவது ரொம்ப கடன் ஆகி நம்ம வந்து உயிர் போகிற பிரச்சனைக்கு வருது அப்படின்னா நீங்கள் அந்த எலுமிச்சம்பழத்தை அம்மா எனக்கு இதை முடிச்சு கொடு என்னால் முடியல இது இல்லைன்னா நான் மான இனம் இந்த மாதிரி இருந்து இறந்து விடக்கூடிய அதிகாரம் இருக்கும் அதனால் தாயை இதுலேருந்து என்னை காப்பாத்தினா கண்டிப்பாக அவர் காப்பாற்றி விடுவார் நிறைய ஜனங்கள் போன உடனே எலும் சம்பளத்தை வெட்டணும் அந்த இடத்தை புழியணும் அந்த இடத்த அதாவது நம்ம ஏன் போடுறோம் எதுக்கு போடுறோம் என்னத்துக்காக போடுறோம் எதுவுமே தெரியாது தப்பு எங்கே நடக்குது அப்படின்னா அவன் போட்டான் நான் போட்டேன் நான் போட்டேன் அவன் போட்டான் அவன் போட்டான் அவன் போட்டான் எது ஒன்றுமே அதுதான் சொல்கிறோமே தவிர எதற்காக நாம் செய்கிறோம் எப்படி செய்கிறோம் என்பதை ஒரு துளி கூட நாம் சிந்திப்பதே இல்லை கண்டிப்பாக நேயர்களே ஏன் போணும் சுத்தமான அகல் விளக்கில் நீங்கள் விளக்கு போடுங்க உங்களுக்கு யோகம் பாக்கியம் எல்லாம் தேடி வரக்கூடியதாக உயிர் போகிற பிரச்சனையாக இருந்தால் எலுமிச்சம்பழ விளக்குதான் போடுங்க கனி விளக்கு அப்பொழுது தான் எலுமிச்சம்பழம் என்பது ஒரு உயிருக்கு சமமான ஒரு விஷயம் பூசணிக்காய் என்பது பல உயிருக்கு சமமான விஷயம் அதனால்தான் லாரிலேயோ கார்லேயோ பஸ்ஸுலையோ நம்ம முதல் முதல்ல நம்ம போகும்பொழுது ஒரு விசேஷத்துக்கு போகிறோம் அப்படின்னா பயணத்தை தொடங்கும்போது அந்த காருக்கு டயரில் ஒரு எலுமிச்சம் படத்தை வச்சுட்டு நசுக்கிட்டு போகிறோன்னா போகிற வழியில் நமக்கு எந்தவித தடங்களும் பாதிப்பும் இல்லாமல் தாயே இந்த க கனியை நான் இந்த உயிர் பலி கொடுத்துட்டு போகிறேன் அப்படின்றதுக்காக நம்ம போகிறோம் அதனால் விருச்சகராசி நேயர்களை துர்கையம்மன் கோவில் போகும்பொழுது உங்களுடைய மன தூய்மை ரொம்ப ரொம்ப அவசியம் ரொம்ப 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 முக்கியம் ஏன்னா இங்கே மனத்துய்மை விருச்சகராசிக்காரர்களுக்கு மன தூய்மை முக்கியம் அப்படின்னா அதாவது நிறைய பேருக்கு வந்து என்னென்னா எல்லாருமே நல்லாயிருக்கும் சின்ன ஒரு மனசில் ஒரு சின்ன சின்ன குழப்பங்களும் சேர்ந்துருக்கும் சுத்தபத்தமானவர்கள் அநேகம் கோடி பேர்கள் இருப்பாங்க இல்லைன்னு சொல்ல ஆனால் ஒரு சிலருக்கு அந்த ஒரு மன குழப்பங்கள் சஞ்சனங்கள் ஒரு மாதிரி ஒரு விரக்தி இதெல்லாம் நடுவில் நடுவில் அது வந்து ஒரு குழப்பத்தை உருவாக்கும் அந்த தூய்மை வந்து கிடக்கூடியதாக இருக்கும் அதனால் நேயர்களே இந்த மனக்குழப்பத்துலேருந்து வெளியே வந்துட்டு அதாவது உள்ளன்போடு நீங்கள் துர்கையை வழிபட்டிங்கன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு அற்புதத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் தரக்கூடியதாக இருக்கும் மனக்குழப்பங்கள் சஞ்சலங்கள் போகும் இந்த நேரத்தில் சந்திரனுக்கு ஏழில் குரு பகவான் வந்திருக்கிறார் திருமணமாகாத திருமண பாக்கியத்தையும் பலத்தையும் தரக்கூடியதாக இருக்கும் தொழில் இல்லாதவர்களுக்கு அதாவது தொழில்காரகன் இடத்திற்காக தொழில் மீது கவனத்தை செலுத்தக்கூடியதாக இருக்கும் குரு பகவான் தொழிற்ச தொழில்காரகனை பார்க்கிறார் அதனால் இந்த காலகட்டத்தில் நாம் துர்கை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள் யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் பெறுவீர்கள்